பிரியமானவர்களே, Jesus calling tv யின் எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். மனித குலம் தோன்றியது முதல் இதுவரை காணாத சில மர்ம மிருகங்களை பற்றி வேதாகமம் சொல்லுகிறது. அதிலும் முக்கியமான ஒரு 6 மிருகங்களை, இதுவரை மனித ஜாதிகள் கண்டிராத 6 மிருகங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியிலே பார்க்க போகிறோம். லிவியதான் என்று சொல்லுகிறதான ஒரு மர்ம மிருகம், இது யோபு புஸ்தகத்திலும் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வருகிற அக்கினியை கக்குகிற ஒரு மிகப்பெரிய மிருகமாக அறியப்படுகிறது. இரண்டாவதாக behemoth என்று சொல்லப்படுகிற ஒரு மிருகம், இது மலைகளின் மேல் ஏறி இருக்குகிறதாகவும் ஒரு பெரிய மிருகமாக யோபுவின் புஸ்தகத்திலே அறியப்படுகிறது. தானியேல் புஸ்தகத்திலே தானியேல் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சிங்கம் போல முகத்தை உடைய ஒரு மிருகம், அதாவது அதற்கு கழுகுகளைப் போல செட்டைகள் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. 5வது வசனத்திலே கரடி போல, ஆனால் அதன் வாயிலே 3 விலா எலும்புகளை கடித்தபடியாக ஒரு மிருகம் காணப்படுகிறது. தானியேல் 7:6 வசனத்திலே புலியை போல 4 பறவைகளின் செட்டைகளை இதன் முதுகில் வைத்து கொண்டதாக இன்னொரு மிருகமும் வெளிப்படுகிறது. தானியேல் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே கெடியும் பயங்கரமான இரும்பு பற்களோடு மற்ற மிதித்து காலால் நசுக்கி போடுகிற ஒரு மிருகமாக இன்னொரு மிருகமும் வெளிப்படுகிறது. இந்த 6 மிருகங்களும் உண்மையிலேயே மிருகங்கள் தானா? இப்படிப்பட்ட மிருகங்கள் கடைசி காலங்களில் எழும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த மிருகங்களின் ஆவிக்குரிய அர்த்தங்கள் வேறு ஏதாவது இருக்கிறதா என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சியிலே மிக தெளிவாக பார்க்க உங்களை நாங்கள் அழைக்கிறோம். முதல் மிருகமாக தானியேல் 7வது அதிகாரம் 4வது வசனத்தில் சிங்கம் போல முகத்தை உடையதாகவும் கழுகுகளைப் போல சிறகுகள் உள்ளதாகவும் ஒரு மிருகம் வெளிப்படுகிறது. உலகை ஆண்டு கொண்டிருந்த, இனி ஆளப்போகிற ஒரு 7 சாம்ராஜ்யங்களை பற்றி இந்த வேதாகமத்திலே நாம் பார்க்க முடியும். எகிப்து சாம்ராஜ்யம், அசீரிய சாம்ராஜ்யம், பாபிலோனிய சாம்ராஜ்யம், மீதிய பெர்சிய சாம்ராஜ்யம், கிரேக்க சாம்ராஜ்யம், ரோம சாம்ராஜ்யம், அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம். இப்படியாக 7 சாம்ராஜ்யங்கள் பற்றி இந்த வேதாகமம் சொல்கிறது. இந்த தானியேல் கண்ட முதல் மிருகம் என்று சொல்லுவது சிங்கம் போல முகத்தை உடையதாகவும் கழுகுகளைப் போல செட்டைகளை உடையதாகவும் இருக்கிறது. இது பாபிலோன் சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது. பாபிலோனியர்களின் தேசிய சின்னம் சிங்கம் என்று சொல்லப்படுவது. AD 539 Belshazzar என்கிற ராஜாவோடு அந்த சாம்ராஜ்யம் முடிவு பெறுகிறது. இதை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் மேதிய ராஜாவான தரியு என்பவரும் பெர்சிய ராஜாவான கோரேஸ் என்ப ராஜாவும், 2 ராஜாக்களும் இணைந்து இந்த பெல்ஷத்தார் ராஜாவை கொலை செய்து பாபிலோன் சாம்ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். தானியேல் புஸ்தகத்திலே இரண்டாவது மிருகம் என்று சொல்லப்படுவது தானியேல் 7வது அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இது கரடிக்கு ஒப்பாக வாயில் விலா எலும்புகள் 3 எலும்புகளை கவ்வி பிடித்ததாக காணப்படுகிறது. இது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது. தரியு ராஜாவும் மேதிய பெர்சிய ராஜாக்கள் என்று சொல்லப்படுகிறதான தரியு ராஜாவும் அவருடைய மருமகனான கோரேஸ் ராஜாவும் இணைந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் தான் இந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம். AD 539 முதல் AD 331 வரை 208 ஆண்டுகள் இந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யமானது நிலைத்து இந்த பூமியை ஆட்சி செய்தது. 3 விலா எலும்புகளை வாயில் கவ்வி பிடித்திருந்தது என்பதற்கு ஆவிக்குரிய அர்த்தம் என்னவென்றால், அசீரிய, எகிப்திய, பாபிலோன் சாம்ராஜ்யங்களை இது கவ்வி பிடித்து உடைத்து சுக்கு நூறாக்கி போட்டதினாலே இந்த சிம்பல் கொடுக்கப்படுகிறது. தானியேல் புஸ்தகத்திலே மூன்றாவது மிருகமும் வருகிறது. இது தானியேல் 7வது அதிகாரம் 6வது வசனத்திலே காணப்படுகிறது. சிவிம்பிங்கி போல என்று இந்த வேத புஸ்தகத்திலே காணப்படுகிறது. இங்கிலீஷ் பைபிளை எடுத்து பார்த்தால் லீப்போர்ட், அதாவது அந்த மிருகத்தை போலவும், இதன் முதுகில் பறவைகளின் சிறகுகள் இருப்பது போலவும், இதற்கு 4 தலைகள் இருந்தது என்றும் இந்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. இது கிரேக்க சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது. AD 331 மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்திவிட்டு மகா அலெக்சாண்டர் என்று சொல்லப்படுகிறதான இந்த ராஜா இந்த சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்தார். புலி போல முகத்தை உடையது என்று சொன்னால் புலியை போல வேகமானதாக இந்த சாம்ராஜ்யம் பரவியது. பறவையின் 4 செட்டைகள் இதற்கு இருக்கிறது என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது பறவை என்றால் வேகத்தை குறிக்கிறது. இந்த அலெக்சாண்டர் என்ற மகாராஜா தன்னுடைய 30வது வயதில் மரணம் அடைகிறான். அதற்கு முன்பாக இந்த உலகத்தின் பெரும் பகுதிகளையும் பிடித்து தன்னுடைய கிரேக்க சாம்ராஜ்யத்தை நிலை நிறுவியதனாலே, அவ்வளவு வேகமாக இருந்ததினாலே இதன் சிம்பிளாக சிறுத்தையின் முதுகில் இந்த பறவையுடைய இறக்கைகள் இருப்பது போல இந்த வேதாகமம் நமக்கு காட்டி தருகிறது. அந்த வசனத்திலே 4 தலைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மகா அலெக்சாண்டர் 30வது வயதிலே மரணம் அடைந்த பிறகு இவருக்கு பின்பாக 4 ஜெனரல்கள் அந்த ஆட்சியை பகிர்ந்து கொண்டதாக நாம் சரித்திரங்களில் பார்க்க முடிகிறது. கசாண்டர் என்று சொல்லப்படுகிற சேனாதிபதியும், லெசிமோக்கஸ் என்பவரும், செரியூக்கஸ் என்று சொல்லுகிற சேனாதிபதியும், பட்டலோமி என்று சொல்லப்படுகிற இன்னொரு சேனாதிபதியாக இந்த அலெக்சாண்டர் மகாராஜாவின் 4 சேனாதிபதிகளும் தனித்தனியாக பிரிந்து இந்த கிரேக்க சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்தார்கள். இதைத்தான் 4 தலைகள் என்று சொல்லப்படுகிறது. தானியேல் கண்ட நான்காவது மிருகம் என்று சொல்லப்படுவது தானியேல் 7வது அதிகாரம் 7வது வசனத்திலே காணப்படுகிறது. இது கெடியும் பயங்கரமானது, பெரிய இரும்பு பற்களால் மற்றவைகளை நொறுக்கி போட்டது, தன் முன்பிருந்த எல்லா மிருகத்தை விடவும் வேற்றுருவாக இருந்தது என்று அறியப்படுகிறது. கிரேக்க சாம்ராஜ்யத்தை வீழ்த்திவிட்டு ரோம சாம்ராஜ்யம் AD 27 Augustus Caesar என்பவர் தோற்றுவித்தார். இந்த சாம்ராஜ்யமானது மற்ற சாம்ராஜ்யங்களை விட கொடுங்கோல் ஆட்சி செய்வதாக இருந்தது. பெரிய இரும்பு பற்கள் இருந்தது. மிக கடுமையான ஆட்சி முறை இருந்தது. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள், சிலுவையில் அறைகிற தண்டனைகள் போல தண்டனைகளும் கொடுக்கப்பட்டுகிறது. எல்லா மிருகத்தை விடவும் வேற்றுருவாக இருந்தது என்று இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. மற்ற எல்லா சாம்ராஜ்யங்கள் விடவும் இது 500 ஆண்டுகள் இந்த சாம்ராஜ்யம் ஆட்சி பொறுப்பில் இருந்ததால் அவ்வாறு வேற்றுருவாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. நொறுக்கி பட்சித்தது என்று அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. உலக ராஜ்யங்களை இந்த சாம்ராஜ்யம் நொறுக்கி போட்டது. முன்பிருந்த எல்லா சாம்ராஜ்யங்களையும் இது அடித்து நொறுக்கியது. இயேசு கிறிஸ்துவையும் இந்த சாம்ராஜ்யம் தான் சிலுவையில் அறைந்தது. அதனால் தான் நொறுக்கி பட்சித்தது என்று அந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. அந்த வசனத்திலே 10 கொம்புகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ரோம ராஜ்யத்துக்கு பிறகு அதிலிருந்து எழும்பிய 10 ஐரோப்பிய ராஜ்யங்களை இது குறிக்கிறது. England, France, Germany, Italy, Scotland, Portugal, Spain, Heruli, Landals, ஒஸ்பரோகர்தஸ் இப்படிப்பட்டதான 10 நாடுகளைத்தான் 10 கொம்புகள் என்று இந்த வேத வசனத்தில் குறிப்பிடப்படுகிறது. இதில் இப்போது 7 நாடுகள் இப்பொழுது இருக்கின்றன. 3 நாடுகள் அழிவு பாதையில் சென்றுவிட்டது. வேதாகமத்தில் அடுத்தபடியாக ஒரு மர்ம மிருகமாக, உலகிலே இதுவரை கண்டிராத பெரிய மிருகமாக லிவியதான் என்று சொல்லப்படுகிறதான ஒரு மிருகத்தை வேதாகமம் நமக்கு சொல்கிறது. இது கடலில் வாழும் மர்ம விலங்கு என்று பைபிள் விவரிக்கிறது. இதை பலரும் மோசோசாரஸ் என்று சொல்லப்படுகிறதான ஒரு மர்ம விலங்கு என்று சொல்லுகிறார்கள். கிரேக்க புராணங்களில் காணப்படுகிற டிராகன்கள் என்று சிலர் சொல்லுகிறார்கள். சிலர்கள் இது கடலில் வாழும் பயங்கரமான ஒரு முதலை என்று சொல்லுகிறார்கள். சிலர் சில மத கிரந்தங்களில் சில புராணங்களில் காணப்படுகிற கடல் நாகம் என்று சொல்லுகிறார்கள். வேதாகமத்தில் இந்த மிருகத்தின் பெயரை 2 இடங்களில் நாம் பார்க்க முடியும். அதாவது ஏசாயா 27வது அதிகாரம் 1வது வசனத்தில் லிவியத்தான் ஒரு பெரிய பாம்பு என்று சொல்லப்படுகிறது, கோணலான சர்ப்பம் என்று சொல்லப்படுகிறது, தமது பட்டயத்தால் தேவன் இதை தண்டிப்பார் என்று சொல்லப்படுகிறது, சமுத்திரத்தில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது, இது ஒரு வலு சர்ப்பம் என்றும் சொல்லப்படுகிறது. யோபு 41வது அதிகாரத்திலே இந்த மிருகத்தை லிவியதான் என்ற பெயரில் சொல்லப்படுகிறது. யோபு புஸ்தகத்திலே 41வது அதிகாரம் என்று சொல்லுவது 34 வசனங்களை உள்ளதாக காணப்படுகிறது. இந்த 34 வசனங்களும் இந்த லிவியதான் என்கிற இந்த மிருகத்தை பற்றி மட்டுமே சொல்லுகிறது. வேதாகமத்தில் இப்படி ஒரு மிருகத்தை பற்றி மட்டும் சொன்ன வேற எந்த அதிகாரங்களும் இல்லை. இந்த லிவியதானுக்கு வாயிலிருந்து அக்கினி புறப்படும், நாசியிலிருந்து புகை கிளம்பும், பூமியின் மேல் அதற்கு ஒப்பான மிருகம் வேறு இல்லை என்று இந்த யோபு புஸ்தகம் இந்த அதிகாரத்திலே விவரிக்கிறது. அதுபோல லிவியத்தானை தூண்டிலால் நீ பிடிக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி தொடங்கி அதன் முகத்தின் கதவை திறக்க கூடியவன் யார் என்று முடிகிற ஒரு 16 கேள்விகளை தேவன் இந்த யோபுவை கேட்பதாக இந்த அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. ஆவிக்குரிய விளக்கத்தின்படி இந்த லிவியத்தான் என்பது இன்று சாதாரணமாக இந்த மீடியாக்களில் வரக்கூடிய பயங்கரமான மர்மமான மிருகமோ கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிருகமோ அல்ல. இது ஆவிக்குரிய விளக்கத்தின்படி கடல், அதாவது சமுத்திரம் என்று சொல்லப்படுவது வேதாகமத்தில் அநேக இடங்களில் நாம் பார்க்க முடியும். அது ஜனக்கூட்டத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை. லிவியத்தான் என்பது மனிதனால் கட்டுப்படுத்த முடியாத சாத்தானுடைய ஒரு மிகப்பெரிய சக்தி. விஷமான போதனைகளை அதன் வாயிலிருந்து கக்குவதால் இதன் வாயிலிருந்து அக்கினி புறப்படும், நாசியில் இருந்து புகை கிளம்பும் என்று இந்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 27வது அதிகாரம் 1வது வசனத்திலே லிவியத்தான் ஒரு வலு சர்ப்பம் என்று கடைசி வரிகளில் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் 13 இடங்களில் வலு சர்ப்பம் என்று சாத்தானை நேரடியாக இந்த நம்முடைய வேதாகமம் குறிப்பிடுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 20:2 பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகமத்திலே ஆதாம் ஏவாளை ஏமாற்றிய இந்த சாத்தானிய சக்தி தான் வலு சர்ப்பம் என்று சொல்லப்படுகிற ஒரு பாம்பு. ஏசாயா 27வது அதிகாரம் 1வது வசனத்திலே கடைசி நாட்களில் பட்டயத்தால் இதை தண்டிப்பார் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகையிலே வாயிலிருந்து புறப்படும் அவருடைய பட்டயத்தால் இந்த லிவியத்தான் என்று சொல்லப்படுகிறதான சாத்தானிய சக்தி, அதாவது சாத்தானை தேவன் அழிப்பார் என்பதற்காகத்தான் ஆவிக்குரிய அர்த்தமாக லிவியத்தான் என்ற பெயரிலே வழங்கப்பட்டு வருகிறது. இன்னொரு மிருகமாக behemoth என்று சொல்லுகிற பூமியில் வாழக்கூடிய மிகப்பெரிய மிருகமாக யோபு 40வது அதிகாரம் 15வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அந்த அதிகாரத்தில் 15வது வசனம் முதல் 24வது வசனம் வரை சரியாக 10 வசனங்களில் இந்த behemoth என்று சொல்லப்படுகிறதான இந்த மிருகத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இது பூமியில் வாழும் ஒரு மகா பெரிய விலங்கு. பூமியில் இதற்கு ஒத்த சக்தியுடைய வேறு எந்த மிருகமும் இல்லை என்பதனை அது சொல்லப்படுகிறது.
இதனுடைய வால் மட்டும் கேதுரு மரம் போல நீளமாக இருக்கும் என்று, இது மலைகளின் உயரத்தில் போய் இருக்கும் என்றும், யோர்தான் நதி போன்ற நதிகள் புரண்டு வந்தாலும் இது பயப்படாது என்றும் அந்த யோபுவின் புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது. இந்த வசனங்களிலே யோபுவிடம் 2 கேள்விகளை தேவன் கேட்கிறார். இந்த பிகோமத் மிருகத்தை உன்னால் பிடிக்க முடியுமா? மூக்கணாம் கயறு போட்டு அதன் மூக்கை யார் குத்தக்கூடும்? இப்படியான 2 கேள்விகளை தேவன் யோபுவிடம் கேட்பதாக இந்த வசனங்கள் சொல்லுகிறது. இதில் ஒரு ரகசியத்தை நாம் பார்க்க வேண்டும். யோபு 40:15 யோபுவிடம் உன்னை உண்டாக்கியது போல அந்த மிருகத்தையும் உண்டாக்கினேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இது மனித சாயலில் உள்ள ஒரு சாத்தானிய சக்தி. யோபு 40:21 சொல்லப்படுகிறது, மறைவிடங்களில் இது படுத்துக்கொள்ளும். அதாவது மறைந்திருந்து ஜனங்களை மோசம் போக்குகிற ஒரு அசுத்த சக்தி இது. யோபு 40:20 சொல்லப்படுகிறது, இது மலையின் மேல் போயிருக்கும், அதாவது உயர்ந்த இடங்களில் இருக்கத்தான் இது ஆசைப்படும் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்தை சரியாக நாம் வாசித்தால் கடைசி நாட்களில் மனிதனை மோசம் போக்குகிறவனாக, மறைந்திருந்து வஞ்சகம் செய்கிறவனாக, எருசலேம் தேவாலயத்தில் போய் நான் தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அந்த இடத்தில் அந்த சிங்காசனத்தில் அமருபவனாக அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறவன் தான் காணப்படுகிறான். இதை தானியேல் தீர்க்கதரிசி பாழாக்கும் அருவருப்பு என்று தெளிவாக சொன்னான். வெளிப்படுத்தின விசேஷம் 13:2 வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் இதற்கு கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வலு சர்ப்பம் என்கிற பழைய பாம்பு என்கிற அந்த சாத்தான் தன்னுடைய சிங்காசனம், பலம், மிகுந்த ஆஸ்திகளையும் இந்த மிருகத்துக்கு கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. லிவியத்தான் என்கிறது சாத்தான் என்று சொல்லப்படுகிற சாத்தானிய சக்தி. பிகோமோத் என்று சொல்லப்படுகிறது அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிற அந்தி கிறிஸ்துவின் இன்னொரு சக்தி. அப்படியானால் இரண்டுமே சாத்தானிய சக்திகள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். 1000 வருட அரசாட்சிக்கு முன்பாகவே இந்த பிகமோத் என்று சொல்லப்படுகிறதான அந்தி கிறிஸ்துவையும் 1000 வருட அரசாட்சி கழிந்த உடனேயே லிவியதான் என்று சொல்லப்படுகிற இந்த சாத்தானிய சக்தியையும் தேவன் அக்கினி கடலிலே தள்ளுகிறார் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, இன்னும் இந்த வேதாகமத்தில் காணப்படுகிற அநேக மர்ம மிருகங்களும் அவைகளுடைய ஆவிக்குரிய விளக்கங்களும் என்னவென்பதனை பற்றி அடுத்த வீடியோக்களில் படிப்படியாக நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த மிருகங்களின் ரகசியங்களையும் மர்மங்களையும் நீங்கள் பார்க்க விரும்பினால் நாங்கள் அநேக சிஎஸ்ஐ சர்ச்சைகளிலும், லுத்தரன் சர்ச்சைகளிலும், பெண்டேகாஸ்ட் சர்ச்சைகளிலும், சல்வேஷன் ஆர்மி சர்ச்சைகளிலும் நாங்கள் கொடுக்கக்கூடிய தேவ செய்திகளில் அதன் மர்ம ரகசியங்களை நீங்கள் கண்டுகொள்ளலாம். அதை இவாஞ்சலிஸ்ட் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிறதான எங்களது இன்னொரு சேனலிலும் நீங்கள் பார்க்கலாம் என்பதனை பெரும் மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய இந்த சேனலில் அடுத்த வீடியோவாக இயேசு கிறிஸ்து மரித்த பொழுது இந்த உலகிலேயே எத்தனையோ பேர் மரித்த பிறகும் நடக்காத முக்கியமான 6 மர்மமான 6 ரகசியமான 6 ஆச்சரியமான சம்பவங்கள் நடந்தது. அந்த 6 ஆச்சரியமான சம்பவங்கள் என்ன என்பதனை பற்றி அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். காத்திருங்கள். Jesus calling டிவியின் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Praise the Lord.